வணக்கம். வெப்துனியா திரைவிமர்சனம். இந்த வாரம் திரைவிமர்சனம் நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற திரைப்படம் MS Dhoni the untold story. இந்த கதை தோனியினுடைய உண்மையான வாழ்க்கை வரலாறு. இதுல தோனி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள், அவருடைய சக்சஸ், இதை பத்தி எல்லா விஷயத்தையும் இயக்குனர் கிட்ட ரொம்ப வெளிப்படையா சொன்னதுல தோனிக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃபே கொடுக்கலாம். ஃபாக்ஸ் ஸ்டார் ஸ்டுடியோஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் நீரஜ் பாண்டே இயக்கத்தில் சந்தோஷ் தூண்டியல் ஒளிப்பதிவில் அமல் மாலிக் இசையில் நடிகர் சுஷாந்த் சிங் ராஜ்புட், நடிகை கியாரா அத்வானி நடிப்பில் வெளிவந்திருக்கும் படம் MS Dhoni the untold story. Cricket வரலாற்றை இந்தியாவில் புகழை மேலும் ஒரு படிக்கு கொண்டு சென்றது நம்ம கேப்டன் தோனி. அப்படிப்பட்ட தோனியின் வாழ்க்கையை மையமாக வைத்து வெளிவந்த படம் தான் MS Dhoni the untold story. ராஞ்சியில் வசிக்கும் நடுத்தர வர்க்க குடும்பத்தில் பிறந்த டோனி தன் திறமையால் எப்படியெல்லாம் போராட்டமான சூழ்நிலையான வாழ்க்கையில் முன்னேறுகிறார் என்பதை கூறும் படமாக இது உள்ளது. இப்படம் டோனியின் பிறப்பில் தொடங்கி இந்தியாவுக்கு உலகக்கோப்பை வாங்கி கொடுத்ததோடு முடிகிறது. தோனியின் வாழ்க்கை வரலாறு பெரும்பாலானோருக்கு தெரிந்த விஷயமா இருந்தாலும் இந்த படத்தில் விறுவிறுப்பான திரைக்கதை மூலம் அவரது வாழ்க்கை வரலாற்றை சுவாரஸ்யமாக கொண்டு சென்றிருக்கிறார் இயக்குனர் நீரஜ் பாண்டே. தோனி கதாபாத்திரத்தில் நடித்திருக்க சுஷாந்த் சிங் ராஜ்புட் நடித்திருக்கிறார் என்று சொல்றதை விட தோனியாவே வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் செய்கிற ஒவ்வொரு செய்கையும் தோனியை ஒத்து போகிறது. குறிப்பாக தோனியின் ஸ்பெஷல் ஹெலிகாப்டர் ஷாட் ஐயோ ஆசம். அதே போல் சென்டிமெண்ட் காட்சிகளில் நம்மையும் கண்கலங்க வைத்திருக்கிறார். தோனியின் காதல் மனைவி சாட்சியாக வரும் கைரா அத்வானி நடிப்பிலும் அழகிலும் அசத்தல். அதே போல் முதல் காதலி பிரியங்காவாக வந்து விபத்தில் மரணமடையும் திஷா பட்டானி படம் முடிந்து வெளியில் வந்து வெகு நேரமான பின்பு மனதை விட்டு அகல மறுக்கிறார். தோனியின் காதல் காட்சிகள் ரசிக்க வைக்கின்றனர். கிரிக்கெட்டில் ஆக்ரோஷமாக இருக்கும் தோனியால் இப்படியும் காதல் செய்ய முடியுமா என்று ஆச்சரியப்பட வைக்கிறது அவரது காதல் கதைகள். தோனியின் அக்காவாக வரும் மாஜி கதாநாயகி பூமிகா சாவ்லா, அப்பா அனுபம் கேர், நண்பர்கள் ஹென்றி தங்கரி, ராஜேஷ் சர்மா உள்ளிட்டோர் தங்களது பாத்திரம் அறிந்து பளிச்சிட்டுள்ளனர். விளையாட்டு தொடர்பான காட்சிகளில் தோனி விளையாடும் அசல் காட்சிகளில் அவருடைய முகத்தை கதாநாயகன் ராஜ்புத் முகத்தை மார்பிங் செய்திருப்பது சிறப்பு. கிராபிக்ஸ் என்று தெரியாத அளவுக்கு அந்த காட்சிகள் அமைந்துள்ளன. அமல் மாலிக்கின் இசையில் பாடல்கள் எல்லாம் அருமையாக இருக்கிறது. சந்தோஷ் தூண்டியாயில் ஒளிப்பதிவு படத்திற்கு கூடுதல் பலம். படத்தின் நீளம் 3 மணி நேரத்திற்கும் மேலாக இருந்தாலும் படம் போர் அடிக்காதவாறு இருக்கிறது. படத்தில் எந்த ஒரு காட்சியையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இயக்குனரின் கைவண்ணம் கச்சிதமாக அமைந்திருக்கிறது. மொத்தத்துல MS தோனியின் வாழ்க்கை படம் சதம் அடிக்கக்கூடிய வெற்றி படம். மற்றொரு திரைப்படத்தின் விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.